ஹாய் நண்பர்களே, வணக்கம். Welcome to my channel. நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம பேச போற டாபிக் உண்மையிலேயே நம்ம வாழ்க்கையோட அடித்தளத்தையே மாத்தி போடக்கூடிய ஒரு விஷயம். போன வீடியோல நாம எதிர்பார்ப்புகளற்ற ஆனந்தமான வாழ்க்கை பத்தி பேசினோம். அதுக்கு ஏகப்பட்ட ரெஸ்பான்ஸ். நிறைய பேர் அதை இன்னும் ஆழமா விளக்க முடியுமான்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா இன்னைக்கு அதை இன்னும் டீட்டெயிலா நிறைய உதாரணங்களோட பார்க்க போறோம். நம்ம மன நிம்மதியை திருடுற அமைதியான கொலைகாரன் யாருன்னு கேட்டீங்கன்னா அது நம்மளோட எதிர்பார்ப்புகள் தான். ஒரு சின்ன கதை சொல்றேன். ஒரு பையன் தினமும் காலையில அவங்க வீட்டு மொட்டை மாடிக்கு வர்ற ஒரு குருவியை பார்ப்பான். இந்த குருவி தினமும் என்னோட மொட்டை மாடிக்குத்தான் வரணும்னு மனசுல ஒரு எதிர்பார்ப்பு வச்சுப்பான். ஒரு நாள் அந்த குருவி வேற ஒரு வீட்டு மாடிக்கு போயிடுச்சு. அந்த பையனுக்கு பயங்கர கோபம், சோகம். ஏன் அது இங்க வரலன்னு தனக்குத்தானே பேசிக்கிட்டான். அதே குருவி யார்கிட்டயும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம தனக்கு உணவு எங்க கிடைக்குதோ அங்க போகுது. இந்த குருவி மாதிரிதான் நம்ம வாழ்க்கையும். சுதந்திரமா பறக்க வேண்டிய நம்ம மனசு இந்த எதிர்பார்ப்புகள்ங்கிற கூட்டுக்குள்ள மாட்டிக்குது. எதிர்பார்ப்புகள்ல 3 முக்கியமான வகைகள் இருக்கு. இதுதான் நம்மளை பல நேரங்கள்ல சிக்கலுக்குள்ள மாட்டிவிடுது. முதலாவது, மற்றவர்களிடம் இருந்து வரும் எதிர்பார்ப்புகள். என் காதல் துணை என்னை 100% புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைகள் நான் சொல்றதை கேட்கணும். என் நண்பன் நான் கூப்பிட்ட உடனே வரணும். இப்படிப்பட்ட எதிர்பார்ப்புகள் எல்லாமே அவங்க மனசையும் சுதந்திரத்தையும் நாம கட்டுப்படுத்த நினைக்கிறோம்னு அர்த்தம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, நீங்க மத்தவங்களுக்காக மட்டும் வாழ்வீங்களா? அவங்க ஆசை, கனவு, தனிப்பட்ட வாழ்க்கைன்னு அவங்களுக்குன்னு சில விஷயங்கள் இருக்கும். அத நாம புரிஞ்சுக்கணும். எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க முடியாது. அத நாம ஏத்துக்க பழகணும். இரண்டாவது, நம்மை பற்றிய எதிர்பார்ப்புகள். நான் எப்பவும் பெர்ஃபெக்ட்டா இருக்கணும். நான் ஒரு தடவை தோற்றா என்னால மறுபடியும் ஜெயிக்கவே முடியாது. எல்லாரும் என்னை பாராட்டிட்டே இருக்கணும். எதிர்பார்ப்புகளால தான் நாம ரொம்ப அழுத்தத்துக்கு உள்ளாகிறோம். நான் ஏன் இப்படி இருக்கேன்னு நம்மள நாமளே குறை சொல்லிக்கிறோம். ஒரு விஷயத்துல தோல்வி அடையிறது வாழ்க்கையோட முடிவு கிடையாது. அது ஒரு அனுபவம், அவ்வளவுதான். நம்மள நாம ஏத்துக்க கத்துக்கிட்டா இந்த அழுத்தம் காணாம போயிடும். மூன்றாவது, வாழ்க்கை பற்றிய எதிர்பார்ப்புகள். என் வாழ்க்கை எப்போதும் சந்தோஷமாவே இருக்கணும், எந்த பிரச்சனையும் வரவே கூடாது, நான் எது செஞ்சாலும் அதுல வெற்றி மட்டும்தான் கிடைக்கணும். வாழ்க்கைனா என்ன? அது ஒரு சீரான கோடு கிடையாது. மேடு பள்ளங்கள் இருக்கும். சூரிய ஒளி, மழைன்னு எல்லாமே இருக்கும். கஷ்டங்கள் வரும்போதுதான் நம்ம யாரு, நம்ம பலம் என்னன்னு நமக்கு தெரியும். பிரச்சனைகளை ஒரு சவாலா பாத்தீங்கன்னா வாழ்க்கை இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சரி, இந்த எதிர்பார்ப்புகளை எப்படி விடுறது?
சில சூப்பர் டிப்ஸ் சொல்றேன். முதலாவதாக, நிகழ்காலத்தில் வாழுங்க. உங்க போன்ல நோட்டிபிகேஷன் வரும்போது அதை உடனே ஓபன் பண்றோம்ல, அது மாதிரி உங்க வாழ்க்கையில வர சின்ன சின்ன நிகழ்வுகளுக்கு முழு கவனம் கொடுங்க. ஒரு கடினமான வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அப்பாடா எப்ப இந்த வேலை முடியும்னு நினைக்காம அந்த வேலைய முழு ஈடுபாட்டோட செய்யுங்க. உங்க குழந்தை கூட விளையாடும்போது அடுத்து என்ன வேலை இருக்குன்னு யோசிக்காம அந்த கணத்தை முழுமையா ரசிங்க. அடுத்ததாக பாராட்டுங்க, ஆனா எதிர்பார்க்காதீங்க. ஒரு நண்பனுக்கு உதவி பண்றீங்களா? உதவுறோம், அவ்வளவுதான். அதுக்கு நன்றி கிடைக்குமா பாராட்டு கிடைக்குமான்னு எதிர்பார்க்காதீங்க. உங்க மனசுக்கு சரியா படுற ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு அப்படியே நகர்ந்துடுங்க. இது உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். கடைசியாக தோல்வியை கொண்டாடுங்க. ஒரு விஷயத்துல தோத்துட்டீங்களா? அதை கொண்டாடுங்க. சரி, இதுல இருந்து நான் என்ன கத்துக்கிட்டேன் யோசிங்க. ஒவ்வொரு தோல்வியும் உங்களுக்கு ஒரு புது பாடம் கத்துக் கொடுக்கும். எதிர்பார்ப்புகள் இல்லாத வாழ்க்கையில தோல்விங்கிறது ஒரு அனுபவம் மட்டும்தான், ஏமாற்றம் கிடையாது. நண்பர்களே, ஆனந்தமான வாழ்க்கைங்கிறது ஒரு மாயம் கிடையாது. அது ஒரு கலை, ஒரு பயிற்சி. நீங்க எதிர்பார்ப்புகளை எவ்வளவு தூரம் குறைக்கிறீங்களோ அவ்வளவு தூரம் சுதந்திரமா உணர்வீங்க. மனசு இலகுவா மாறும். சந்தோஷம் உங்களை தேடி வரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நீங்க செஞ்ச ஒரு விஷயம் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.